Thirukkural அதிகாரம் ஐம்பத்தேழு. வெருவந்த செய்யாமை. தக்காங்கு நாடி தலைச்செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து. கடிதோச்சி மெல்ல எரிக நெடிதாக்கம் நீங்காமை வேண்டு பவர். வெருவந்த செய்தொழுகும் வெங்கோல நாயின் உருவந்தம் ஒல்லை கெடும். இறைகடியன் என்றுரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரைகடுக்கி ஒல்லை கெடும். அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பேய்கண் தன்னது உடைத்து. கடுஞ்சொல்லன் கண்ணிலன் ஆயின் நெடுஞ்செல்வம் நீட்டின்றி ஆங்கே கெடும். கடுமொழியும் கையிகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் அறம். இனத்தாற்றை எண்ணாத வேந்தன் சினத்தாற்றிச் சீறிச் சிறுகும் திரு. செருவந்த போழ்திச் சிறை செய்யா வேந்தன் வெருவந்து வெய்து கெடும். கல்லார் பிணிக்கும் கடுங்கோல் அதுவல்லது இல்லை நிலக்குப் பொறை.